மேலறை தியானம், அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் பொப் ரிப்பி, ரெக்சாஸ், யுஎஸ்ஏ. தலைப்பு கடவுளின் திட்டத்தை நம்புதல். வாசிக்க வேண்டிய வேத பகுதி எரேமியா இருபத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம் தொடங்கி பதிமூன்றாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். இயேசு, நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும், அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும் என்றார். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் என்னுடன் வாழ்ந்த என் மனைவி காலமானதும் எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட்டேன். பிரதானமாக நாங்கள் மகிழ்ச்சியை அனுபவித்த பிறந்த நாட்கள், ஆண்டு நிறைவுகள், விடுதலை நாட்கள் திரும்பவும் வரும்போது கவலை அதிகமாகிறது. ஆண்டவரே, இதை எப்படி தாங்கிக் கொள்ளப் போகிறேன் என்று ஜெபித்தேன். ஆரம்ப காலங்களில் சில நினைவு நாட்களின் ஊடாகப் போவதற்கு கடவுள் உதவி செய்தார். இப்போ எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவது நிகழ்காலத்தை மோசமானதாக்கும் என்ற உணர்வு, எனது மனைவி இல்லாமல் நான் எப்படி வாழ்வேன் என்ற மிகப்பெரிய கவலையை எதிர்கொள்ள உதவி செய்தது. பாபிலோனியர்களால் சிறைப்பிடிக்கப்பட்ட யூதர்களும் என்னைப் போலத்தான் இருந்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். கடவுள் அவர்களுக்காக ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். முழு மனதுடன் கர்த்தரை தேடும்படி எரேமியா அவர்களை தைரியப்படுத்துகிறார். மேலும் அவர்களை பொறுமையாக இருந்து அந்த சூழ்நிலையிலும் கடவுளை நம்பும்படி சொல்கிறார். அந்த வார்த்தைகள் எனக்கு மிகப்பெரிய ஆறுதலை தந்தது. எது எப்படியானாலும் கடவுளையும் அவரது திட்டத்தையும் நான் முழுமையாக நம்புகிறேன். ஜெபம். அன்பான ஆண்டவரே, இருண்ட காலங்களில் நீங்கள் தருகின்ற தைரியத்திற்காக நன்றி. உங்கள் திட்டம் உங்கள் நேரத்தில் நிறைவேற காத்திருக்கிறோம். ஆமேன். நாளுக்குரிய சிந்தனை. எனக்காக கடவுள் வைத்திருக்கும் திட்டத்தை நான் நம்புகிறேன். கர்த்தருடைய பிரசன்னமும் பாதுகாப்பும் அவருடைய அன்பும் இரக்கமும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.